ஹாய் வீவர்ஸ், இன்றைக்கி தமிழகத்தில் வந்து பரபரப்பாக பேசிகிட்டு இருக்க விஷயம் என்னென்னா ajithkumar அவர்களோட மரணம். ajithkumarன்றவர் வந்து மடப்புரம் கோயிலில் வந்து காவலாளியாக இருக்கிறாரு. அவர் வந்து சம்பவம் அன்னைக்கு காவல் இருந்தப்ப நிகிதான்ற பெண்மணி அவங்களோட அம்மாவோட மதுரையிலேருந்து மடப்புரம் கோயிலுக்கு சாமி கும்பிட வந்திருக்காங்க. 25 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க, இவர்கிட்ட சாவியை கொடுத்து காரை பார்க் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு சாமி கும்பிட போயிருக்காங்க. சாமி கும்பிட்டு வந்து பார்க்குறப்ப அவங்களோட 10 பவுன் நகை காணா போயிட்டதா வந்து ajithkumarகிட்ட எங்கன்னு கேட்குறாங்க. எனக்கு அதை பற்றி எதுவும் தெரியாதுன்னு அவர் சொன்னதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க, போலீஸ் அவங்க வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. போலீஸ் வந்து இவர் மேலே சந்தேகத்தின் பேரில் இவரை விசாரணைக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. விசாரணை கூட்டிட்டு போகிறப்ப லாக்கப்பில் விசாரிக்கிறப்ப என்ன ஆயிடுறாரு, அவர் இறந்துடுறாரு. இந்த சம்பவம் என்ன பண்ணுது, தமிழகத்தையே உலுக்க ஆரம்பிச்சிடுச்சு. எல்லாரும் வந்து கடுமையான கண்டனங்கள் தெரிவிக்கிறாங்க. எல்லா எதிர்கட்சிகளும் வந்து கடுமையான கண்டனங்களை தெரிவிக்கிறாங்க. இதன் பிறகு தமிழக அரசு என்ன பண்ணுது, 6 காவலர்களை இதற்கு சம்மந்தப்பட்ட இதில் நேரடியாக சம்மந்தப்பட்ட 6 காவலர்களை சஸ்பெண்ட் பண்ணுறாங்க. இந்த விஷயத்தில் வந்து விடை தெரியாத கேள்விகள்லாம் நிறையா இருக்குது. அதெல்லாம் நம்ம பார்ப்போம். இப்போ 25 கிலோமீட்டர் இவங்க ட்ராவல் பண்ணி வராங்க. இவங்களுக்கு நிக்கிதாவுக்கும் அவங்க அம்மாவுக்கும் ajithkumarன்றது யாருன்னே தெரியாது. யாருன்னு தெரியாத ஒரு நபர்கிட்ட எப்படி வந்து சாவியை கொடுத்தாங்க ஃபஸ்ட்டு பார்க் பண்ண சொல்லி. ரெண்டாவது விஷயம், ஒரு வேல்யூபிளான திங்ஸ் இருந்ததுன்னா எப்பயுமே அதை என்ன பண்ணுவாங்க, பத்திரமா பார்த்துப்பாங்க. அதுவே நகையாக இருக்கிற ஒரு பட்சத்தில் பெண்கள் வந்து நகை மேலே எப்பயுமே வந்து ஒரு கவனமாக இருப்பாங்க. அந்த நகையை அணிஞ்சிருப்பாங்க, இல்லை கையோடு எடுத்துகிட்டு போயிருப்பாங்க. அப்படி இருந்தும் நகை இருக்கிறது தெரிஞ்சும் அதை அப்புறப்படுத்தாத ஒரு மூன்றாம் நபர்கிட்ட ஏன் வந்து சாவியை கொடுத்தாங்க? கொடுத்ததுக்கப்புறம் ajithkumar அந்த சாவியை ஏன் வாங்கினார்? ஏன்னா ajithkumarக்கு என்ன தெரியாது, வண்டி ஓட்ட தெரியாது. வண்டி ஓட்ட தெரியாத ajithkumar அந்த சாவியை ஏன் வாங்குறாரு? மூன்றாவது இன்னொரு கொஷின் என்ன அப்படின்னா, ajithkumar கொடுத்தாரு இல்லைங்களா, இன்னொரு நபர்கிட்ட கொடுத்து பார்க் பண்ண சொன்னார்ல, அந்த நபர் யார்? அதுக்கப்புறம் இவங்க இந்த சம்பவம் நடந்ததுக்கப்புறம் போலீஸ் ஸ்டேஷனில் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தாங்களா? திருப்புவனம் போலீஸ் 7 கிலோமீட்டர் தள்ளி இருக்கிற திருப்புவனம் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தாங்களா? அப்படி பண்ணியிருக்க ஒரு பட்சத்தில் மானாமதுரை 30 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிற மானாமதுரையிலேருந்து வந்து போலீஸ் வந்து ஏன் விசாரணைக்கு இங்கே வராங்க? அது மஃப்டியில் வராங்க, கோடு போட்ட சட்டை, கையில், இதெல்லாம் வீடியோஸ்லாம் லீக் ஆயிருக்கு. இதில் வந்து என்ன பண்ணிருக்காங்க, கோயில் நிர்வாகத்தில் விசாரணை பண்ணி இவரை தர தரன்னு இழுத்துட்டு போகிறாங்க அடித்து. இது ஒன்று. அடுத்தது எஃப்ஐஆரில் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறாங்க, போலீஸ் விசாரணை கூட்டு போகிறப்ப இவர் வந்து தடுக்கி விழுந்ததாகவும், தடுக்கி விழுந்தப்ப காக்கா வலிப்பு வந்து இறந்ததாகவும் என்ன பண்ணியிருக்காங்க, எஃப்ஐஆரில் வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. ஆனால் அவரை அடித்து இழுத்துட்டு போகிற வீடியோலாம் வந்திருக்குது. அடுத்தது இவங்களோட காவலாளிய அப்பா அம்மா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இதற்கு காரணம் யார் அப்படின்னா உயரதிகாரிகளோட தூண்டுதலின் பேர் தான் இது நடந்திருக்கு அப்படின்னா அந்த உயரதிகாரிகள் யார், அவங்க மேலே தமிழக அரசு என்ன நடவடிக்கை எடுத்தது அப்படின்னு ஒரு கொஷின். அடுத்தது இந்த நிக்கிதா, இந்த அவங்க அம்மா, இவங்க 2 பேரோட பின்னணி என்ன? ஏன்னா 100 பவுனு 200 பவுனு நகையெல்லாம் காணாடிறப்ப வந்து இவ்வளோ வேகம் காட்டாத ஒரு காவல்துறை வந்து ஒரு 10 பவுனுக்காக 30 கிலோமீட்டர் தூரத்துலேருந்து ஒரு தனிப்படை வந்து விசாரிக்குது அப்படின்னா இவங்களோட பின்னணி என்ன, இவங்க யார், இவங்களை இயக்கிறது யார், எதற்காக வந்து இவ்வளோ வந்து அவசரமாகவும் இவ்வளோ ஸ்பீடாகவும் காவல்துறை செயல்பட்டது அப்படின்ற ஒரு கொஷின். அடுத்தது இன்னொரு விஷயம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த விஷயமே வந்து இந்த கொலையே வந்து, அதாவது இந்த இன்சிடெண்ட்டே வந்து எதனால் நடந்தது, இந்த கம்ப்ளைண்ட் அவங்க ஏன் அஜித்குமார் மேலே போலீஸில் கொடுத்தாங்க அப்படின்னா, அவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்க, காரை பார்க் பண்ணிவிட்டு அவங்க முதியோர்கள், நிகிதாவோட அம்மா வந்து வயசானவங்க, அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, வீல் சேர் கேட்டிருக்காங்க அஜித்குமார்கிட்ட. அவர் என்ன பண்ணியிருக்காரு, 500 ரூவா கொடுங்க, 500 ரூவா கொடுத்தா நான் என்ன பண்ணுவேன், உங்களை வீல் சேர்லேயே கூப்பிட்டு போயிட்டு கொண்டாந்து விட்டுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது வந்து ஃப்ரீ சர்வீஸ் தானே, இது ஏன் காசு வாங்குற அப்படின்றாங்க. இவங்களுக்குள்ள என்ன போயிருக்கு, வாக்குவாதம் முத்திருக்கு. வாக்குவாதம் முத்தினதுக்கு அப்புறம் அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, என்ன நீ இந்த அளவுக்கு பேசிட்டியா போயிட்டியா, உன்னை என்ன பண்ணுறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காங்க, அவங்களோட இன்ஃப்ளூயன்ஸை யூஸ் பண்ணதாகவும் அதுக்கப்புறம் தான் இந்த நிகழ்ச்சி நடந்ததாகவும், ஆக்சுவலாக நகைகள்லாம் எதுவும் காணா போகலை அப்படின்னு ஒரு சாரர் பேசிக்கிறாங்க. தமிழ்நாடு காவல்துறைன்றது வந்து மிகச்சிறந்த காவல்துறை. அது வந்து ஸ்காட்லாண்டு யார்டு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, இங்கிலாந்தில். அந்த காவல்துறையோட ஒப்பிட்டு கம்பேர் பண்ணுவாங்க. அந்த காவல்துறைக்கு நிகரான காவல்துறை அப்படின்னு சொல்லுவாங்க. அது சமீப காலத்தில் என்ன பண்ணிருக்கு, ஒரு குழப்பமான மனநிலையில் அரசியல் அழுத்தத்தினால அவங்கள ஃப்ரீயாக செயல்பட விட்டால் அவங்கள போல் ஒரு சிறந்த காவல்துறை வந்து இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அவ்வளோ சிறப்பாக செயல்படக்கூடிய காவலர்கள்லாம் இருக்கிறாங்க. அவங்கள வந்து என்ன பண்ணுறாங்க, அரசியல் அழுத்தத்தில் ஒவ்வொரு டைம் ஆட்சி மாறுறப்பையும் காட்சிகள் மாறிட்டு இருக்குது. அவங்கள அழுத்தம் கொடுத்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, இதேமாரி வந்து அவங்கள சரியாக செயல்பட விட மாட்டேங்கிறாங்களோ அப்படின்ற ஒரு சந்தேகமும் ஏற்படுது. ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா போதைப்பொருள் கலாச்சாரம் எங்கே பார்த்தாலும் சீரழிவு, கொலைகள். இப்போ ஏடிஜி ஒரு போலீஸ் அதிகாரியே என்ன பண்ணியிருக்காங்க, கோர்ட்டுக்கு போனப்போ என்ன பண்ணியிருக்காங்க, கோர்ட்டில் வந்து கைது பண்ணுறாங்க. இப்படிலாம் ஒரு இன்சிடென்ட் நடக்கிறப்ப பார்க்குறப்ப தமிழக அரசு வந்து உண்மையிலே வந்து ஒரு விழிப்புணர்வோடு இருக்கா இல்லை ஒரு குழப்பமான மனநிலையில் இருக்கா அப்படின்றது வந்து யாருக்குமே தெரியல. பார்ப்போம், தொடர்ந்து இதை பற்றி அப்டேட்டை நம்ம பார்த்துட்டே இருப்போம். ஜெய்ஹிந்த். நன்றி.